களப்பு ஒன்றினூடாக பிளவடைந்துள்ள பிரதான நிலப்பகுதியான கிண்ணியா பகுதி மக்களின் போக்குவரத்து நடவடிக்கை முன்னெடுப்பதற்கு உரிய பாலம் ஒன்று இல்லாமையினால் அவர்கள் பெரும் இன்னல்களுக்கு முகம் கொடுத்து வருகின்றனர். சில வருடங்களுக்கு முன் இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு நவம்பர் மாதம் இடம்பெற்ற துரதிருஷ்டவசமாக படகு கவிழ்ந்ததில் இங்கு பாடசாலை பிள்ளைகள் உள்ளிட்ட ஆறு பேர் உயிரிழந்தனர். இப்பகுதியில் பாலம் ஒன்று இல்லாமையே இதற்கு காரணமாக அமைந்தது. இச்சம்பவத்தின் பின்னர் இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு இப்பகுதியில் பாலம் ஒன்றை அமைப்பதற்கு திட்டம் வகுக்கப்பட்ட போதிலும் அதன் ஆரம்ப நடவடிக்கைகள் கிண்ணியாவுக்குள்ளேயே ஸ்தம்பிதமடைந்துவிட்டது. அந்த பாலத்தின் நிர்மாண பணிகள் இடைநடுவில் கைவிடப்பட்டு தற்போது நான்கு வருடங்களாகின்றன. தற்போது மீள ஆரம்பிக்க திட்டமிடப்பட்டுள்ள குறிஞ்சாங்கேணி பாலத்தின் நிர்மாணத்தினால் ஆயிரக்கணக்கான மக்களுக்கு தமது போக்குவரத்து செயல்பாடுகளை இலகுவாக முன்னெடுக்கும் நன்மை கிடைக்கவுள்ளது. தற்போது அப்பகுதி மக்கள் தெப்பத்தின் வழியாகவே போக்குவரத்து நடவடிக்கைகளை முன்னெடுக்கின்றனர். அது மிகவும் ஆபத்தான நிலைமையாகும். வீதி அபிவிருத்தி அதிகார சபை ஊடாக பகல் வேளையில் ஐந்து கிலோமீட்டர் தூரத்திற்கு கிண்ணியா மற்றும் குறிஞ்சாங்கேணிக்கு இடையில் பஸ் போக்குவரத்து சேவையொன்று முன்னெடுக்கப்படுகின்றது. இது தொடர்பிலான திருத்தப்பட்ட ஒப்பந்தத்தில் கைச்சாத்திடும் நடவடிக்கை நிதியமைச்சின் செயலாளர் மஹிந்த சிறிவர்தன மற்றும் சவுதி அபிவிருத்தி நிதியத்தின் பணிப்பாளர் அப்துல் மோசன் ஏ அல் முத்லா ஆகியோருக்கு இடையில் இடம்பெற்றது.